அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இக்காணொலியில் கர்ணனின் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். கர்ணனின் வாழ்க்கை வரலாறு பற்றிய முதல் பாகத்தை நாம் பதிவு செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சி தான் இக்காணொலி. முதல் பாகத்தை பார்க்காதவர்கள் முதலில் அதை சென்று பார்த்த பின்னர் அதன் தொடர்ச்சியான இக்காணொலியை பாருங்கள். வாருங்கள், மாவீரன் கர்ணனை பற்றி தெரிந்து கொள்வோம்.
பரசுராமனின் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டதும் கர்ணன் சில காலம் வழியறியாமல் குழப்பமடைந்திருந்தார். அவர் வழியில் சத்தத்தை கவனிப்பதன் மூலம் இலக்கை தாக்கும் பயிற்சியின் போது அவர் தவறுதலாக காட்டு விலங்கு என்று எண்ணி ஒரு பசுவை அம்பால் எய்து கொன்றார். இந்த நிகழ்வு அந்த பசுவை வளர்த்த பிராமணருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் அந்த பிராமணர் கர்ணனை நோக்கி, ஒரு உதவியற்ற விலங்கை கொன்றதால் கர்ணனும் அதே போன்ற வழியில் கொல்லப்படுவான். சிக்கலான சூழலில் அவரது கவனம் அவரது பகைவரிடமிருந்து சிதறடிக்கப்பட்டு உதவியற்றவராய் இறப்பார் என சாபமிட்டார். இவ்வாறு சில நாட்களுக்கு பின்பு அஸ்தினாபுரத்தில் துரோணர் குரு இளவரசர்களின் திறன்களை காண்பிக்கும் ஒரு போட்டியை நடத்தினார். இந்த போட்டியில் குறிப்பாக வில்லாளி என்ற பரிசினை அர்ஜுனன் வென்றான். அங்கு சென்ற கர்ணனும் அர்ஜுனனை நோக்கி போட்டிக்காக சவால் விடுத்தான். ஆனால் கிருபாச்சாரியர் கர்ணனின் போட்டியை மறுத்து அவரிடம் முதலில் அவரது குலம் மற்றும் அரசவை பற்றி கேட்கிறார். போட்டியின் விதிமுறைப்படி அர்ஜுனன் குரு வம்சத்தின் இளவரசன் என்பதால் ஒரு இளவரசன் மட்டுமே சவால் விட முடியும். இதை கவனித்த கௌரவர்களின் மூத்தவரான துரியோதனன் பாண்டவர்கள் அவரையும் அவர் சகோதரர்களையும் விட வலிமையானவர் என்று உணர்ந்தார். ஆனால் கர்ணன் பாண்டவர்களுக்கு எதிராக வலிமையானவனாக பார்த்தார். உடனே கர்ணனை அங்க தேசத்து அரசனாக்கினார். அரசனாக கர்ணன் அர்ஜுனனிடம் போட்டியிட தகுதியாகிறான். அப்போது கர்ணன், இதற்கு ஈடாக நான் என்ன செய்ய இயலும் என்று கேட்டான். அப்போது துரியோதனன் தனக்கு அவரது நட்பை வேண்டுவதாக கூறுகிறார். இந்த நிகழ்வு துரியோதனன் மற்றும் கர்ணன் இடையே வலிமையான பிணைப்பை ஏற்படுத்தியது. கர்ணன் துரியோதனனுக்கு உண்மையாக மற்றும் விசுவாசம் உள்ள நண்பனாக இருந்தார். துரியோதனன் தீய வழியில் செல்லும் போதெல்லாம் ஒரு நல்ல நண்பனாக துரியோதனை நல்வழிப்படுத்த முயற்சி செய்தான் கர்ணன். சூதாட்டத்தில் துரியோதனன் மனம் மகிழ்கையில் அதை தொடங்குவதற்கு கர்ணன் எதிர்ப்பு தெரிவித்தார். அது மட்டுமின்றி துரியோதனனின் மாமனான சகுனியை கர்ணன் விரும்பவில்லை. மேலும் கர்ணன் துரியோதனனுக்கு அவரது எதிரியை வீழ்த்த வஞ்சகம் மற்றும் சூழ்ச்சியை பயன்படுத்துவதற்கு பதில் போர் வீரம் மற்றும் திறமையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தார். ஒரு முறை துரியோதனனும் கர்ணனும் இளவரசி சித்ரகாந்தாவின் சுயம்வரத்திற்கு சென்றனர். துரியோதனன் அவளை மணக்க எண்ணினான். ஆனால் இளவரசி துரியோதனனை மணம் புரிய மறுக்கிறாள். ஆனால் துரியோதனன் தனது படைபலத்தின் மூலம் அவரை கவர்ந்து கொண்டு வந்தார். சுயம்வரத்திற்கு வந்த பிற அரசர்கள் துரியோதனனை பின்தொடர்ந்தார்கள். இருப்பினும் கர்ணன் அவர்களை தோற்கடித்தார். அதில் ஜராசந்தனும் ஒருவராவார். கர்ணனின் வீரத்தை பாராட்டி ஜராசந்தன் மகதாவின் ஒரு பகுதியை கர்ணனுக்கு பரிசளித்தார். பீமன் ஜராசந்தனை கிருஷ்ணரின் உதவியால் தோற்கடித்தார். ஆனால் கர்ணன் ஜராசந்தனை ஒற்றை ஆளாக தோற்கடித்தார். கர்ணன் அங்கதேச அரியணையில் பதவியேற்றதை தொடர்ந்து சூரிய பகவானை வணங்கும் மதிய வேளையில் அவரிடம் கோரிக்கையுடன் அணுகிய யாரும் அவரது கோரிக்கை நிறைவேறாமல் செல்லக்கூடாது என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். அவ்வாறே கர்ணனுடன் கோரிக்கையுடன் வந்த எவரும் வெறும் கையுடன் திரும்பியதில்லை. இவ்வாறு ஒரு சிறுமியின் கோரிக்கையை தீர்த்து வைத்ததால் பூமாதேவியிடமிருந்து சாபத்தை பெற்றான் கர்ணன். இந்த நடைமுறையானது கர்ணனின் புகழுக்கு பங்களித்தது போன்றே அவரது வீழ்ச்சிக்கும் துணை போனது. இந்திரன் மற்றும் குந்தி கர்ணனின் இந்த பண்பை சாதகமாக்கி கர்ணனின் சக்தியை வலுவிழக்க செய்தனர். திரௌபதியின் சுயம்பரத்திற்கு சென்றான் கர்ணன்.
எவராலும் தூக்க முடியாத தனுசை தன் ஒற்றை கையால் தூக்கினான் கர்ணன். ஆனால்
அங்கு அனைவரின் மத்தியிலும் கர்ணனின் குலத்தை கூறி இழிவுபடுத்தினாள் திரௌபதி. பின் அர்ஜுனனை மணந்தாள். இதனால் கர்ணனுக்கு அர்ஜுனன் மீதான பகை உணர்வு அதிகமானது. பகடை விளையாட்டில் சூழ்ச்சியின் மூலம் வென்ற துரியோதனனின் கட்டளைப்படி பாண்டவர்களின் ராணி திரௌபதி துச்சாதனன் மூலம் அரசவைக்கு இழுத்து வரப்பட்டாள். அனைவரின் மத்தியிலும் திரௌபதியின் துகிலுரிக்கும் பொழுது கர்ணன் திரௌபதியை நோக்கி, 5 கணவர்களை கொண்ட இவள் வேசி என்று கூறினான். அது மட்டுமின்றி பாண்டவர்கள் பருப்பு நீக்கப்பட்ட எள்ளு விதை போன்றவர்கள் என்றும் இப்போது இவள் வேறு கணவர்களை தேடிச் செல்கிறாள் என்றும் இகழ்ந்து பேசினார். இதனால் கோபம் கொண்ட அர்ஜுனன் கர்ணனை கொல்வதாக சபதமிட்டார். இந்நிகழ்விற்கு பின்னர் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் இடையே பகை உணர்வு மேலும் அதிகரித்தது. துரியோதனனுடனான அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியை தழுவியதை தொடர்ந்து கிருஷ்ணர் கர்ணனை அணுகினார்.
கிருஷ்ணர் கர்ணனிடம் கர்ணன் பாண்டவர்களுக்கு அண்ணன் என்றும் குந்தி தேவியின் மூத்த மகன்தான் கர்ணன் எனும் பிறப்பு ரகசியத்தை கர்ணனிடம் கூறி பாண்டவர் பக்கத்தில் நிற்க வேண்டுகோள் விடுத்தார். அது மட்டுமின்றி பாண்டவர்களுக்கு மூத்தவனான கர்ணனை தர்மன் இந்திரபிரஸ்த நாட்டில் முடிசூட்டி அரசனாக்குவான் என்று உறுதியளித்தார். ஆனால் கர்ணன் துரியோதனன் மீதுள்ள நட்பு மற்றும் விசுவாசத்தின் காரணத்தால் அரசனாகும் மிகப்பெரிய வாய்ப்பை மறுக்கிறார். அதுவும் நியாயமான ஒன்றுதான். ஏனென்றால் துரியோதனன் கர்ணனை எங்கும் அவன் குலப்பெயரை சொல்லி இழிவுபடுத்தியதில்லை. துரியோதனன் கர்ணனின் வீரத்தையும் திறமையையும் நம்பினான். எவரும் அங்கீகரிக்காத போது என் திறமையை அங்கீகரித்தவன் துரியோதனன். அப்பேற்பட்ட நண்பனுக்காக உயிரை கூட விடலாம் என்று கிருஷ்ணரிடம் கர்ணன் கூறினான். கர்ணனின் முடிவை கேட்ட கிருஷ்ணர் வருத்தமடைந்தார்.
ஆனால் கர்ணனின் விசுவாசத்தை பாராட்டினார். பின் கர்ணன் தனது அடையாளத்தை பற்றிய உண்மை ரகசியமாகவே இருக்கும் என்று கிருஷ்ணரிடம் உறுதியளித்தார். பின் கிருஷ்ணர் கர்ணனின் நேர்மையைக் கண்டு பாராட்டி மண்டியிட்டு வணங்கினார். பின்பு தேவர்களுக்கு அரசனும் அர்ஜுனனின் தந்தையுமான இந்திரதேவன் கர்ணன் வெல்ல முடியாதவன் என்பதையும், கர்ணன் பிறக்கும் பொழுதே போர்க்கவசம் மற்றும் காது வளையத்துடன் பிறந்ததால் அவை அவன் உடலில் இருக்கும் வரை அவனுக்கு இறப்பு என்பதே இல்லை என்பதையும் உணர்த்தினார்.
எனவே இந்திரன் கர்ணனை வலுவிழக்கச் செய்ய கர்ணன் சூரிய பகவானை மதிய வேளையில் வணங்கும் பொழுது அவனிடம் ஒரு ஏழை பிராமணனாகச் சென்று அவனது போர்க்கவசம் மற்றும் காது வளையங்களை தானமாக பெறலாம் என திட்டமிட்டார். இந்திரனின் திட்டத்தை அறிந்த சூரிய பகவான் கர்ணனிடம் வந்து தனது போர்க்கவசம் மற்றும் காது வளையங்களை தானம் செய்ய வேண்டாம் என எச்சரித்தார். ஆனால் கர்ணன் சூரிய பகவானுக்கு தனது உறுதிமொழியை நினைவூட்டினார். அந்த உறுதிமொழி என்னவென்றால், அவரிடம் கோரிக்கையுடன் அணுகிய யாரும் அவரது கோரிக்கையை நிறைவேறாமல் செல்லக்கூடாது என்பதாகும். சூரியன் கணித்தது போன்று இந்திரன் ஒரு ஏழை பிராமணனாக வேடமிட்டு கர்ணனிடம் வந்து அவனது போர்க்கவசம் மற்றும் காது வளையங்களை தானமாக கேட்டான். சிறிதும் தயக்கமின்றி அவற்றை தானமாக கொடுக்க தயாராக இருந்தார் கர்ணன். போர்க்கவசத்தை உடலிலிருந்து வெட்டி காது வளையங்களை காதிலிருந்து கலற்றி கொடுத்தார். இந்திரன் கர்ணனின் செயலை கண்டு ஆச்சரியமடைந்தார். அவரது பெருந்தன்மையைக் கண்டு வெட்கி போனார். பின்பு இந்திரன் கர்ணனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தனது வாசவி சக்தியை பயன்படுத்தி கொள்ளும் வரத்தை கொடுத்தார். ஆனால் அதை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த இயலும். போர் தொடங்கியதால் குந்தி கர்ணனை அவரது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்துவதற்காக சந்தித்தார். கர்ணனிடம் தாம் தனது தாய் என்றும் அவர் தனது மகன் என்றும் கூறினார். பின்னர் இருவரும் உணர்ச்சி பெருக்கில் அன்பை பரிமாற்றிக் கொண்டனர். இவர் கர்ணனை ராதேயன் என்பதற்கு பதிலாக கௌந்தையன் என்று அழைத்தார். அதற்கு பொருள் குந்தியின் மகன் என்பதாகும். ஆனால் கர்ணன், உலகத்திற்கு முன் நான் ராதேயனாக அறியப்படுகிறேன், அவ்வாறே அறியப்பட விரும்புகிறேன் என்றும் கூறினார். குந்தி கர்ணனிடம் பாண்டவர்களுடன் சேர்ந்து அரசனாகும்படி கூறினார். ஆனால் கர்ணன் துரியோதனனுக்கு நண்பனாகவே இருக்க விரும்புவதாகவும் அவர் அவருக்கு துரோகம் இழைக்க இயலாது என்பதையும் கூறினார். பின்பு கர்ணன் குந்தியிடம், அர்ஜுனனை தவிர வேறு எந்த மகன்களையும் நான் கொல்ல மாட்டேன் என சத்தியம் செய்தான். கர்ணன் மற்றும் அர்ஜுனன் இருவரும் ஒருவரை ஒருவர் கொல்ல உறுதி பூண்டவர்கள். எனவே இருவரில் ஒருவர் இறப்பது உறுதியானது. எனவே அவர் குந்தியிடம், அவர் 5 மகன்களை தான் காக்க முடியும், ஐந்தாவதாக நான் அல்லது அர்ஜுனன் இருவரில் ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று கூறினார். பின் தன் தாயிடம், தன் பிறப்பு ரகசியத்தை தான் இறக்கும் வரை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் என்று சத்தியம் வாங்கினான்.
போரின் 17வது நாள் எவரும் எதிர்பார்க்கப்பட்ட அர்ஜுனன் கர்ணன் இடையிலான போட்டி தொடங்கியது. கர்ணன் அர்ஜுனனின் வில்லின் நாணை தன் அம்பினால் அறுத்தறிந்தான். ஒவ்வொரு முறை அறுத்தறியும் பொழுதும் அர்ஜுனன் கண்ணிமைக்கும் நொடியில் அதை திரும்ப கட்டினான். அதை கண்ட கர்ணன் அர்ஜுனனை பாராட்டினான். போரானது தொடக்கத்தில் சமநிலையில் இருந்தது. பின்னர் கர்ணனின் தேர்ச்சக்கரம் சேற்றில் மூழ்கியது. அப்போது பூமாதேவியின் சாபம் செயல்படத் தொடங்கியது. அதை உணர்ந்த கர்ணன் தடுமாற்றமடைந்தான். பின்னர் பரசுராமனின் சாபம் செயல்படத் தொடங்கியது. கர்ணன் கற்றுக்கொண்ட தெய்வீக சக்தியை அளிக்கும் ஆயுதங்களை வரவைக்கும் மந்திரங்களை மறந்து தவித்தான். பின் கர்ணன் அர்ஜுனனிடம் போரின் விதிமுறைப்படி சேற்றில் புதைந்துள்ள தேர் சக்கரத்தை அகற்றிய பின் போர் தொடங்கலாம் என கூறினான். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அபிமன்யுவை கொல்லும் பொழுது இந்த போர் நெறிகளை கர்ணன் மறந்திருந்தானா? இப்போது இந்த போர் நெறிகளை கூறுவதற்கு கர்ணனுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று கூறினார். அவ்வேளையில் பிராமணனின் சாபம் செயல்படத் தொடங்கியது. கர்ணன் உறுதியற்ற நிலையில் இருக்கும் பொழுது கொல்லப்படுவான் என்பதாகும் அந்த சாபம். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கர்ணனை கொல்லும்படி கூறினார். இப்போது கர்ணனை கொல்ல இயலவில்லை என்றால் வேறு எப்போதும் அவனை கொல்ல இயலாது என்று கூறினார். கிருஷ்ணனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஊழ்வினையின்படி தெய்வீக சக்திகளை கொண்டு போர் சக்கரத்தை சரி செய்து கொண்டிருந்த கர்ணனை காயமடையச் செய்தான் அர்ஜுனன். பின் அர்ஜூலிகா எனும் தெய்வீக ஆயுதத்தை பயன்படுத்தி கர்ணனை கொன்றான் அர்ஜுனன். போரினை தொடர்ந்து போரில் மாண்டவர்கள் அனைவருக்கும் ஈமச்சடங்குகள் நடைபெற்றன. அப்போது குந்தி தேவி கர்ணனுக்கு ஈமச்சடங்கு செய்ய தன் மகன்களை வற்புறுத்தினார். மகன்கள் தயங்கிய பொழுது கர்ணனின் பிறப்பை பற்றிய ரகசியத்தை கூறினாள் குந்தி தேவி.
அதை அறிந்ததும் பாண்டவர்கள் தங்கள் உடன் பிறந்தவனை தங்கள் கையாலே கொன்றதை எண்ணி மனமுடைந்து அழுதனர். பின்னர் இந்த உண்மையை இத்தனை நாள் ரகசியமாக வைத்திருந்த தங்களின் தாய் மீது கோபம் கொண்டார்கள். தர்மன் குந்தியை கடிந்து பேசினான். பின்னர் பாண்டவர்கள் அனைவரும் தங்கள் அண்ணனான கர்ணனுக்கு ஈமச்சடங்குகள் செய்தனர்.
நாம் நல்லவர்கள் என்று கூறியவர்கள் கர்ணனுக்கு எதிராக நின்றார்கள். அவனது குலத்தை கூறி இழிவுபடுத்தினார்கள். அவனது வீரத்திற்கான அங்கீகாரத்தை எங்கும் அவனுக்கு தரப்படவில்லை. ஆனால் நாம் கெட்டவர் என்று கூறியவர்கள் கர்ணனை நண்பனாக ஏற்றுக்கொண்டார்கள். அவன் குலத்தை எங்கும் இழிவுபடுத்தவில்லை. அவனது வீரத்தையும் திறமையும் நம்பினார்கள். அதற்கான அங்கீகாரத்தையும் கொடுத்தார்கள்.
என்னை பொறுத்தமட்டில் மகாபாரத கதையின் கதாநாயகன் கர்ணனே ஆவான். ஏனென்றால் குலப்பெயரால் இழிவுபடுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டவன், தன் சொந்த முயற்சியால் மாவீரனானவன், இல்லை என்று கேட்டோருக்கு தன் அனைத்தையும் தானம் செய்தவன், நட்பிற்காக உயிரையே விட்டவன், பகைவரின் திறமையை கூட பாராட்டுபவன், விசுவாசத்தை உயிர் மூச்சாய் கொண்டவன், நேர்மை என்னும் தாரக மந்திரத்தை தன்னுடன் கொண்டவன், ஏன் கிருஷ்ணரே ஒருவரின் செயலை கண்டு மண்டியிட்டார் என்றால் அவன் எப்பேற்பட்டவனாக இருக்க வேண்டும்? இக்காணொலியை பற்றிய கருத்துக்களை தெரிவிக்க மறந்து விடாதீர்கள். அடுத்து ஒரு அழகான ஆன்மீக கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.